தற்போது திமுக அரசை கண்டித்து ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலசங்கம் சார்பில் பட்டதாரி ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுகுறித்து நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய நமது செய்தியாளர் இளவரசனிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். வணக்கம் இளவரசன், தற்போது பட்டதாரி ஆசிரியர்களுடைய போராட்டம் என்ன, இது குறித்தான கூடுதல் விவரங்களை விரிவாக பதிவிடலாம்.
கண்டிப்பா சூர்யா, தற்பொழுது திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வந்து தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் சங்கத்தினர் வந்து போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது நம்ம ஒளிப்பதிவாளர் கணேஷ்குமார் இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது கடந்த 2013ஆம் ஆண்டு இவர்கள் ஆசிரியர் தேர்வில் வந்து சுமார் 40,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றனர். ஆனால் அவர்களுக்கு இதுவரை வேலைவாய்ப்பு வழங்கவில்லை. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சிக்கு வருவதற்காக திமுக தலைவராக இருந்த mk stalin அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாளில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவோம் என பல்வேறு போலியான வாக்குறுதிகளை கொடுத்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 4 வருடங்கள் ஆகியும் இதுவரை எந்த இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. தற்பொழுது இவர்கள் அரசாணை 149 மீண்டும் வந்து தேர்வு எழுதுவதற்காக இவர்கள் கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் தற்பொழுது 50க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் கடந்த 4 ஆண்டுகளில் இவர்கள் நடத்தியுள்ளனர். இந்த நிலையில் இந்த ஆசிரியர் போராட்ட தேர்ச்சி பெற்றவர் நம்ம இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். ஆமா வாங்க, இப்ப நீங்க எதுக்காக இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கீங்க? தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாங்க?
2013 டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வந்து திருச்சி மாநகரில் இந்த மலைக்கோட்டைக்கு பக்கத்துல கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எதுக்காக இந்த போராட்டம்னா, கடந்த 2013 டெட் முடிச்சவங்க இப்ப வரைக்கும் 2025 வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பணி வாய்ப்பு வந்து வழங்கப்படல. அதுவும் இல்லாம அன்றைய ADMK ஆட்சியில கொண்டு வந்த இந்த 149 மறு நியமன போட்டித் தேர்வு அப்படின்றது வந்து அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த dmk தலைவர் mk stalin ஐயா வந்து இது ஒரு இருள் சூழ்ந்த அரசாணை அப்படின்னு சொன்னாரு. பட் இன்னைக்கு சார் வந்து now he is Chief Minister of Tamil Nadu. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து இப்ப அது இருள் சூழ்ந்த அரசாணையா இல்ல, மாறாக அதற்கு அநீதி இழைக்கும் விதமாக இந்த 149 அப்படின்ற மறு நியமன போட்டித் தேர்வை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. அது வந்து இந்த 2013 டெட் ஆசிரியர் சொந்தங்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி அப்படின்னு நாங்க கருதுறோம். மேலும் இது வந்து 177 தேர்தல் வாக்குறுதி, அதாவது 2016 சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய முத்தமிழ் கலைஞரின் புதல்வர் mk stalin ஐயா என்ன சொல்லியிருந்தாருன்னா, கண்டிப்பாக கழக ஆட்சிக்கு வந்தால் 2013 டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்கப்படும் என்று தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி 177 வந்து கேட்டுக்கிட்டாரு. அதுக்காகத்தான் இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அது மட்டும் அல்லாம இந்த தமிழக அரசியலை பொறுத்தவட்டும் இது வந்து ஒரு ஆசிரியர்களோட பிரச்சனை என்று இல்லாமல் கரண்டா வந்து என்னென்ன போய்கிட்டு இருக்குது. ஏன்னா நேத்து வந்து சீமான் வந்து அரெஸ்ட் ஆகி இப்ப கூட ரீசெண்டா பிளாஷ் நியூஸ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, சட்டம் ஒழுங்கற்ற அரசியல், ஊழல்வாத அரசியல், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத அரசியல் மற்றும் யார் நடிகராக இருந்தாலும் சரி, மற்ற எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நல்லவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை தடுக்கும் விதமான அரசியல் தான் இன்றைய தமிழகத்துல போய்கிட்டு இருக்கு.
நன்றி. அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஒரு வாக்குறுதி, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வாக்குறுதி என அவர்கள் குற்றம் சாட்டினர். அதாவது 2013ஆம் ஆண்டு தேர்வு எழுதியவர்கள் வந்து இப்ப இதுவரை வந்து வேலை கிடைக்காமல் இவர்கள் மிகவும் அந்த வேலையை எதிர்நோக்கி இருக்கும் நிலையில் இந்த நம்முடன் வேறு மற்றொருவர் இருக்கிறார். ஐயா, இந்த ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக அரசு, இப்ப ஏன் கொடுக்கல? நீங்க இதுவரை 50க்கும் மேற்பட்ட போராட்டம் நடத்துறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஆட்சிக்கு அவங்க வரும்போதே எங்கள்கிட்ட சொன்னது வந்து 149ங்கிற இரக்கமற்ற அந்த அரசாணை, இது வந்து ஏற்கனவே இருந்த ஆட்சியில கொண்டுட்டு வந்தது, இதை வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் நீக்குவோம் அப்படின்னு சொன்னதுனால அவங்களுக்காக நாங்கள் வீதி வீதியாக இறங்கி பிரச்சாரம் எல்லாமே நாங்கள் செஞ்சு கிட்டத்தட்ட இது வரைக்கும் 50க்கும் மேற்பட்ட போராட்டங்களை வந்து நாங்கள் முன்னெடுத்திருக்கோம். அப்படி முன்னெடுக்கும் பட்சத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் அமைச்சர் பொன்முடி கூட எங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, நாங்கள் வந்து 149 நீக்கிடுறோம், உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி அந்த அடிப்படையில் வந்து உங்களுக்கு நாங்கள் எப்போதுமே போடுறாப்புல கலைஞர் ஆட்சி கண்டிப்பாக உங்களுக்காக செய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து வெறும் வெற்று அறிக்கையாகவும் எங்கள் போராட்டத்தை குலைக்கும் செயலாகவும் தான் இருந்ததே தவிர இன்னைய வரைக்கும் அதற்கான ஒரு நிரந்தர தீர்வும் ஏற்படல. இன்னொன்று சொல்லணும், இவங்க ஆசிரியர்கள் பணியிடங்கள் காணி இல்லைங்கிறாங்க. ஆனால் அவங்களே 10,000 பணியிடங்கள் இருக்குங்கிறாங்க, 20,000 இருக்குங்கிறாங்க. மாணவர் சேர்க்கை லட்சக்கணக்கில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறாங்க. இப்ப அதிகரிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மாணவர் சேர்க்கைக்கு இங்க ஆசிரியர்களுக்கு இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தான் இப்ப கூட ஏசர் அறிக்கைன்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருக்காங்க. இந்த அறிக்கைக்கெல்லாம் இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? அதுக்கு அமைச்சர் வந்து 10 லட்சம் மாணவர்கள்ட்ட நாங்க நேரடியா வந்து நாங்க போய் ஆய்வு பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. நீங்க யாரை வச்சு பண்ணுவீங்க? நீங்க பண்றத நீங்களே ரிசல்ட் கொடுத்தா அது எப்படி மக்கள் நம்புவாங்க? ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் செய்யுது அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து இவங்க குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும், இன்னும் இல்லந்தேடி கல்வி இது போன்ற நிறைய இடர்பாடுகளை கல்வித்துறையை எதிர்நோக்கி இருக்கு. எந்த ஒரு சிக்கலுக்கும் அவங்க வந்து முடிவு காணவும் விரும்பல அப்படிங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடா இருக்கு.
நன்றி. அதாவது வந்து 2013ஆம் ஆண்டு இவர்கள் தேர்ச்சி பெற்றார்கள். அதற்கு பிறகு 12 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இவர்களுக்கு வரல. இதுல தேர்ச்சி பெற்றவர்கள் அதிகமான பெண்கள் இருக்கிறதா நம்ம பார்க்க முடிகிறது. இந்த பெண்கள் வந்து அப்பொழுது வந்து மாணவிகளாக இருந்தாங்க. தற்பொழுது வந்து அவங்களுக்கு திருமணமாகி குழந்தைகள் கூட இருக்கிறது. இந்த நிலையில நம்முடன் இறுதியாக ஒருவர் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம், நீங்க எங்க இருந்து வரீங்க? நீங்க அந்த தேர்வு எழுதினப்ப எப்படி இருந்தீங்க? இப்ப மேரேஜ் ஆயிடுச்சா? உங்களுடைய இறுதி கட்டமா அந்த அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார், நான் தேனி மாவட்டத்திலிருந்து வரேன் சார். 2013 நாங்கள் டெட் தேர்வு ஆக்சுவலாக நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தோம். ஜாபுக்கும் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து நைட்டு 2 o'clock வரைக்கும்லாம் படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பாஸ் ஆகி ஒரு இந்த அரசு ஒரு dmk ஒரு ஸ்டாலின் வந்தால் நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் இந்த ஏடிஎம்கேவை வீழ்த்திட்டு நாங்கள் dmk வை ஜெயிக்க வச்சோம். பட் இது வரைக்கும் பல போராட்டங்கள் நடத்தியாச்சு. ஆனா தேர்தல் வாக்குறுதி எதையுமே dmk வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே கிடையாது. ஏன்னா நாங்க டெட் பாஸ் ஆன எல்லாத்துக்குமே வந்து போஸ்டிங் கொடுப்போம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வாக்குறுதி கொடுத்ததுனாலதான் நாங்க வந்து திமுகவுக்கு நாங்க ஓட்டே போட்டோமே.
பட் இது வரைக்கும் திமுக அரசு அவங்க பண்ண சொன்னது செஞ்சது எதுவுமே எங்களுக்கான ஃபேவராவே இதுவே இல்லவே இல்லை. நாங்களும் இது வரைக்கும் நிறைய போராட்டங்கள், இதுதான் எங்களோட கடைசி போராட்டமா இருக்கும்னு நாங்க நம்புறோம். இதுக்காக கண்டிப்பா ஸ்டாலின் ஐயா வந்து எங்களுக்கான ஒரு வழிவகையை கொடுக்கணும். இல்லாட்டி நாங்க இது ஃபுல்லுமே வந்து நாங்க எங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எல்லாத்தையுமே நாங்க ஒப்படைக்க போறோம். எங்களுக்கு இப்படிப்பட்ட கவர்மெண்டே தேவையில்லை, அந்த கவர்மெண்ட் வேலையே வேணாங்க. ஒரு ஃபைனல் ஒரு இதுல தான் நாங்க இருக்கிறோம். ஏன்னா அவங்க குடும்பத்திலையும் எங்களை அவங்க வந்து மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து எங்களை வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தரமா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எங்களை மட்டும் இல்ல, இங்க உட்காந்துருக்க எல்லாரோட ஒரு கண்ணீரோட தான் நாங்க வந்திருக்கோம். இது ஃபைனல் போராட்டமா தான் இருக்கணும். dmk வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வழிவகையை செஞ்சு கொடுக்கணும். இல்லாட்டி அவ்வளவுதான், நாங்க வந்து ஆதார் கார்டுல இருந்து எல்லாத்தையுமே ஒப்படைக்கிற நிலைமையில தான் இருக்கிறோம். சோ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். நன்றி.
பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய சொந்த மாவட்டம் trichy மாவட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் 2013ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர் நலச் சங்கத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இவருடைய ஒற்றை கோரிக்கை வந்து திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு, ஏன் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை? இதுவரை 50க்கும் மேற்பட்ட போராட்டம் நடத்தியும் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை. ஆட்சிக்கு வந்தால் 100 நாட்களில் இவருடைய கோரிக்கை நிறைவேற்றும் என கூறினார். ஆனால் இதுவரை இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரும் நிலையில் இவர்கள் போராட்டம் வந்து திரும்ப தொடருமா என்பதை வந்து தமிழக அரசின் கேள்விக்குறியாக உள்ளது. பள்ளி கல்வித்துறையில் பல்வேறு விளம்பரங்களை செய்து சாதனைகளை செய்து கொண்டு பள்ளி கல்வித்துறை அரசு பள்ளிகள் செயல்பட கூறிக்கொள்ளும் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் வந்து இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுவாரா என்பதுதான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சூர்யா.
திமுக அரசை கண்டித்து பட்டதாரி ஆசிரியர்களுடைய போராட்டம் குறித்த நேரலை தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.